Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் சிறிது மௌனமாக இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான அமைப்பு. பழைய கடன்கள் விஷயத்தில் தீர்க்கமான முடிவுகள் கண்டிப்பாக எடுத்து நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷத்தை அடையக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பயணங்களும் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் அபிவிருத்தி கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் முன்னேற்றமும் அனுகூலமும் காணக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் அபிரிதமான ஏற்றமும் புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். தொழில், குடும்பத்தில் சிறு வார்த்தை கூட பெரிய அளவு சிக்கலையோ பெரிய அளவு பாதிப்பையோ பெரிய அளவு மன வருத்தத்தையோ நிரந்தரமாக ஏற்படுத்திவிடும். எனவே வாக்குஸ்தானத்தை கண்ட்ரோல் வைத்துக்கொள்வது உங்கள் சாமர்த்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயம் ஏற்றத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். புதிய தொழில்நுட்பம் அனுகூலமான சூழ்நிலையை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய வளர்ச்சி ஏற்படுத்தும். எல்லா விதத்திலும் டக்கென்று தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகிறதுனால் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். சிலருக்கு திடீர் புகழ் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். மனதிற்கு பிடித்த பொருள் சேர்க்கை குடும்பத்தில் சந்தோஷத்தை நிரந்தரமாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் மனதில் நெகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாரை பற்றி கோபதாபத்துடன் பேசுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் வெளியிடத்திலும் குடும்பத்தை பற்றி பேசுவதை தவிர்த்து கொள்வது கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரும் சிக்கலிலிருந்து நிவர்த்தி ஏற்படும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள் எல்லாம் டக்கென்று எடுப்பது அனுகூலமும் அதன் மூலியமாக ஆதாயமும் நிச்சயமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நெய்பர்ஸிடம் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். பெற்றோர், பெரியோர், குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுடன் வாக்குவாதம் செய்வதும் அவர்கள் மனதை நோகடிப்பதும் எந்த விதத்தில் நியாயம். உங்கள் மீது தவறுகளை வைத்து எல்லா தவறுகளுக்கும் அவர்கள்தான் காரணம் என்று சொல்வதை தவிர்த்து கொள்வது உத்தமமான பலனை தரும் என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் வெளியிடமும் தொழில் ஸ்தானமும் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய பயணங்களால் சலிப்பு இருந்தாலும் அது சந்தோஷ பயணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகம் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் பெரிய அளவு பிரச்சனையும் உறவினர் பஞ்சாயத்தையும் ஏற்படுத்திவிடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பழைய விஷயங்களில் புதுப்பித்துக் கொள்வது நன்மை தரும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். ப்ரமோஷனுக்கு உத்தரவாதத்தை ஏற்படும். புதிய தொழிலுக்கு அனுகூலங்கள் காணப்படும். புதிய முதலீடுகளுக்கும் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றமும் அனுகூலமும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக தீர்வது மன நிம்மதியை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.